நான்லாம் வில்லேஜ்லேருந்து சென்னைக்கு வந்தவன். ஊரில் இருக்கும்போது இந்த செல்ஃபோன், டிவி இதெல்லாம் இல்லாத காலத்தில் சொல்கிறேன் நான். அப்போது வந்து நம்முடைய ஒரே பொழுதுபோக்கு என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு குடும்பங்களுக்கு நடுவில் சண்டை வரும். அது ஒரு பெரிய தெரு, கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது வீடு இருக்கும்னு வச்சுங்களேன். அதில் தினந்தோறும் ரெண்டு வீட்டுக்கு நடுவில் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ரெண்டு வீட்டு சண்டையும் பாக்கி ஒரு பதினெட்டு வீட்டுக்காரன் நின்று ரசிப்பான். இதுதான் வந்து அப்போது ஒரு பெரிய பொழுதுபோக்கு. அந்த சண்டையை கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வளர்த்து விட்டுருவாங்க. அதாவது போய் குறுக்க பூந்து தடுக்கலாம் மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, ரைட்டு ஓகே அப்படின்ட்டு. அது கைகலப்பாக மாறும்போது டபார்னு உள்ளே பூந்து ரெண்டு பேரையும் பிரித்து விட்டு, யோ ஒரு பெரிய மனுஷனாயா நீங்கள்லாம் இப்படி சண்டை போடுறீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி விட்டு போயிடுவாங்க. இந்த பொழுதுபோக்கு தான் இன்றைக்கி பிக் பாஸுங்கிற பேரில் ஒரு வீட்டுக்குள்ளே மொத்த பேரையும் இறக்கி விட்டு அதை சண்டை போட வச்சு ஊரே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதை கோடிக்கணக்கான பேர் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா. இது வந்து அதாவது விஞ்ஞானம் வளருது, நிறைய நிறைய கருவிகள், பொழுதுபோக்கு கருவிகள்லாம் வருது, கைக்குள்ளே உலகம் வந்துருச்சு. ஆனாலும் நம்ம அந்த கிராமத்தில் ஒரு மைண்ட் செட் இருந்தது பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறத ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்து சிரிக்கிற அந்த புத்தி இருக்குல்ல, அது வந்து இன்றைக்கி ஒரே மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் அப்கிரேட் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பிக் பாஸை கண்டுபிடிச்ச அந்த பெரிய புண்ணியவான் எவன்னு தெரியல, அவன்தான் என்ன மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து வந்தவனா கட்டாயமாக இருக்கணும். இல்லைன்னா இந்த ஒரு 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 கான்செப்டை பிடிச்சி அதுக்குள்ளே ஒரு இருபது முப்பது பேரை அனுப்பி அங்கே ஒரு பிற பெரிய ரகளையும் பிரளயத்தையும் ஏற்படுத்தி நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு இந்த நாட்டு மக்களுக்கு சொல்கிறது இருக்குல்ல, இதை வந்து இதை சின்ன புத்திங்கிறதா அல்லது புத்திசாலித்தனங்கிறதான்னு தெரியல. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பல கோடிகள் நூ பல நூறு கோடிகளை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா முழுக்க இன்றைக்கி ஒவ்வொரு மாநிலத்திலையும் பல்வேறு மொழிகளில் பிக் பாஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி தான் வந்து தமிழ்லையும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிக் பாஸ் துவங்கப்படும் பொழுது கமலஹாசன் உள்ளே வந்தார். அப்போல்லாம் பெரிய பிரமிப்பு நமக்கு. கமல் வந்து அவ்வளோ பெரிய நடிப்புலக அசுரன், அவர் மீது எல்லாருக்குமே வந்து ஒரு நடிகருங்கிறத தாண்டி ஒரு தனிப்பட்ட முறையில் மரியாதை நிறைய உண்டு. அப்பேற்பட்ட ஒரு மனிதன் ஒரு சாதாரண டிவி நிகழ்ச்சிக்கு வர்றாரு அப்படின்லாம் நாம் நினைக்கும் பொழுது சம்பளத்தால் வந்து கமலஹாசனை கவ்விட்டு வந்துட்டாங்கங்கிற தகவல் வந்துச்சு. அவருக்கு வந்து ஒரு ஒரு பெரும் தொகையை அவங்க கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே நூறு நாள் தான். அந்த நூறு நாளில் வாரத்துக்கு ரெண்டு நாள் தான் ஷூட்டிங்கு. அப்போ கணக்கு பண்ணிங்கன்னா மொத்தமே அந்த மாதத்துக்கு எட்டு நாள் தான். இந்த எட்டு நாளுக்கு அந்த எட்டு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நூறு நாளை டிவைட் பண்ணுங்களேன். அப்போ ரொம்ப ரொம்ப குறைவான நாட்களில் நூறு கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறது. இப்படி ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த சீரீஸை அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அங்கே போகிறோம், அவங்களுக்கு நாம் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணி இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் நாம் நுழையிறோம் அப்படிங்கிறது தான் அவருடைய மெயின் கான்செப்டாக இருந்துச்சு. ஒரு நடிகர் இப்போ விஜய் சொன்னார் இல்லையா, நீங்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போனீங்க, நான் வீட்டுக்குள்ளே போயிட்டு தான்டா கட்சி ஆரம்பித்தேன்னார்ல, அந்த மாதிரி இந்த வீட்டுக்குள் போவதற்கு ஒரு மிகப்பெரிய டூலாக அதை அவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு. தேர்தலில் அவருக்கு பெருசாக அது கை கொடுக்கலன்னா கூட கமல்ங்கிற ஒரு மாபெரும் நடிகன் அவருக்கு வந்து ஏற்றம் இறக்கம்ங்கிறது இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு படம் பெரிய ஹிட் அடிக்கும், ஒரு படம் அதுக்கு சம்மந்தமே இல்லாத அளவுக்கு தோல்வி அடையும். இப்படி தான் அவருடைய கிராஃப் இருக்குது. அப்போ அந்த பிக் பாஸ் மாதிரி ஒரு நிகழ்ச்சி வந்து அவர் அப்படி பேலன்ஸ்டாக ஒரே இடத்துல வச்சிருக்க உதவுச்சு. அதை தாண்டி கமல்ங்கிற ஒரு ஜீனியஸை சும்மா அதை திரையில் பார்த்தோம் அல்லது எங்கேயோ படித்தோம் அல்லது யாரோ சொல்லி கேள்விப்பட்டோங்கிறத தாண்டி ஒவ்வொரு குடும்பமும் அப்படியே நேரடியாக இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சுது. அவருடைய ஆளுமை பண்பு அந்த ப்ரோக்ராமில் வெளிப்பட்டுச்சு. இப்போ குறும்படம்னு ஒன்று போடுவாங்க பாருங்களேன், அந்த குறும்படத்தை கண்டுபிடிச்சவரே கமல் தான். என்னடா அது புதுசாக இருக்கேன்லாம் சொல்லாதீங்க, அதுக்கு முன்னாடி குறும்படம் இல்லையான்லாம் கேட்காதீங்க. அந்த கான்செப்ட் இப்போ நீ இப்படி சொன்னியே அப்படிங்கும்போது நான் எங்கே சொன்னேன் அப்படின்னு அவங்க கேட்டால் இந்த குறும்படத்தை உடனே திரையிட்டு அவங்கள பல்பு வாங்க வைப்பார். ஸோ இதெல்லாம் வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பாருடா ஒரு நிகழ்ச்சியை எவ்வளோ அழகாக கமல் கொண்டு போகிறாரு அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கமல் வெளியேறும் பொழுது அதே நிறுவனம், அதாவது விஜய் டிவியோடு இணைந்து அந்த நிகழ்ச்சியை நடத்திய நிறுவனம் வந்து கமலுக்கு வைத்த கோரிக்கை என்ன தெரியுமா? சார், பணத்துக்காக மட்டும் போயிடாதீங்க, பணம் ஒரு வேளை பத்தலைன்னா சொல்லுங்கள், நாங்கள் தர்றோம். இப்போ நூறு கோடி சம்பளமும் கொடுத்து வர்ற லாபத்தில் ஒரு பகுதியை நான் அவங்க உங்களுக்கு தர்றோம்லாம் போய் கேட்டாங்க. அவர் உறுதியாக நோ நோ அப்படின்ட்டார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பின்னால் சில கழுசடைகள்லாம் வரப்போகுது, நாம் வந்து அதுகளை மேய்க்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்துச்சுன்னா அது நமக்கு தான் அவமானம்னு அவர் நினச்சிருப்பாரோன்னு நான் இப்போ நினச்சி பார்க்குறேன். ரொம்ப அழகாக ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அவர் வெளியேறிட்டார். நல்ல வேளை கமல் வெளியேறினார். இன்றைக்கி கமல் இருந்திருந்தால் அவர் எவ்வளவு அவமானப்பட்டிருப்பாருங்கிறத விஜய் சேதுபதியை பார்த்து நாம் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. விஜய் சேதுபதியும் ஒன்றும் சளைத்த கலைஞன்லாம் இல்லை, ஒரு மிகத்திறமையான ஒரு கலைஞன், ரொம்ப கீழ்மட்டத்திலேருந்து இவ்வளவு பெரிய உயரத்துக்கு வந்திருக்கிற ஒரு மனிதன். ஆனால் அவருக்கு தர வேண்டிய மரியாதையை இந்த கூட்டம் கொடுக்குதான்னா கிடையவே கிடையாது. அவரை வச்சுக்கிட்டே சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவர் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பல விஷயங்கள். பட்டு நான் எதுக்கு கமல் விஜய் சேதுபதி சொல்கிறேன்னா, கமலிடம் இருந்த அந்த ஆளுமை பண்பு அப்படி அப்படி இப்படி அப்படி முறைச்சி பார்த்தாலே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நின்றுடுவாங்க. ஆனால் இவர் வந்து மிர முறைச்சாலும் சரி மிரட்டினாலும் சரி யாருமே இவரை கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பொண்ணு உட்காந்துட்டே பதில் சொல்லுது, அப்புறம் எந்திரிங்கன்றார் அவர். ஏன் எந்திரிச்சு பதில் சொல்ல மாட்டீங்களா அப்படிங்கிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து இவரை அவங்க அவ்வளவு கேவலமாகவும் கிள்ளுக்கரையாகவும் நினைக்கிறாங்க. இவர்கிட்ட அந்த ஆளுமை பண்பு இல்லையோ அப்படின்னு ஐயப்படுகிற அளவுக்கு vijay sethupathi நடந்துக்கிறாரு. உள்ளபடியே இந்த பிக் பாஸ் சீசன் நைனை விமர்சிக்காத ஆட்களே கிடையாது. என்னடா இவ்வளோ கேவலமாக ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறீங்க அப்படின்னு திட்டாத ஆட்களே கிடையாது. இப்போ பாருங்களேன், பரிதாபங்கள் கோபியும் சுதாகரும் ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணியிருக்காங்க, வச்சு கிழி கிழின்னு கிழிச்சிருக்கிறாங்க. அது மில்லியன் கணக்கில் போயிட்டுருக்கு. அப்போது இந்த பிக் பாஸ் மீது எதிர்மறை எண்ணம் கொண்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்களேன். அவங்கெல்லாம் உற்சாகம் கொடுக்கலன்னா அது எப்படி ஒன் மில்லியனை தாண்டி போகும்? அப்போ அதை வந்து vijay sethupathi ஹேண்டில் பண்ண தெரியலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்குது. இந்த நிகழ்ச்சியை மன்சூர் அலிகான் பண்ணியிருக்க வேண்டியது. இப்போ இந்த சீசன் நைனை வந்து மன்சூர் அலிகான் பண்ணாங்கன்னா இப்போ இந்த கும்பலுக்கும் மன்சூர் அலிகானுக்கும் ரொம்ப கரெக்டாக இருந்திருக்கும். ஏன்னா இவர் பண்ணுற கோமாளித்தனமும் அவங்க பண்ணுற கோமாளித்தனமும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். மொத்தமாக ஒரு பூட்டை வாங்கி பூட்டிட்டு அந்த நிறுவனம் கிளம்பி போகிறதுக்கும் சௌரியமாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு துரதிர்ஷ்டம் நடக்கலை. நடந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது. ஒருவேளை பிக் பாஸ் டென்னை வந்து மன்சூர் அலிகான் வந்து ஹோஸ்ட் பண்ணார்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன் நான் இதை சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்போ நாடு முழுக்க பிக் பாஸ் நைன் மீது இருந்த அந்த எரிச்சலையும் கோபத்தையும் சரியாக உணர்ந்து கொண்ட vijay sethupathi கொஞ்சம் கடுமையை காமிச்சார். இப்போ சாட்டர்டே வந்து அவர் கொஞ்சம் முரட்டுத்தனமாகவே சொன்னார். ஆக்சுவலாக இப்போது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், பிக் பாஸ் இவ்வளோ மோசமாக இருக்குது, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் என்ன இப்படி நடத்துகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது கையில் ரிமோட் இருந்தால் ஆஃப் பண்ணிவிடுங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன்னு அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் அவர் சொன்னதை தான் அங்கே உள்ளே இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். இப்போது எல்லாருமே இதை பார்க்குறதுக்கு அருவருப்பாகி ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், உங்கள் திறமையை நீங்கள் யார்கிட்ட போய் காமிப்பீங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டார். விஜய் சேதுபதிங்கிறதுனால அவ்வளவு நாகரிகமாக அழகாக அந்த கேள்வியை கேட்டார். கமலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஹார்ஷாக வேறு வார்த்தைகளை போட்டிருப்பார். vijay sethupathi இன்னும் கொஞ்சம் கடுமையாக நடந்திருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. அவர் என்ன காரணத்தினாலேயோ ரொம்ப ஒரு மென்மையான போக்கை உங்கள்கிட்ட கடைபிடிக்கிறாரு. அவர் அதிகபட்சமாக சொன்னது என்னென்னா, உங்கள் திறமையை காட்டுறதுக்கு ஒரு இடமா இது இருக்குது, யாருமே இந்த நிகழ்ச்சியை பார்க்காம ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எங்கே போவீங்க, அதனால் எல்லாரும் பார்க்குற மாதிரி நீங்கள் நடந்துங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் அதற்கப்புறமும் அவங்க திருந்தின மாதிரி நமக்கு தெரியல. இப்படியெல்லாம் பார்க்கும்போது விஜய் சேதுபதிக்கே ஒரு குற்ற உணர்ச்சி நிச்சயமாக விரைவில் வரும். ஏன்னு சொல்கிறேன்னா, இந்த கும்பல் இருக்குல்ல, இது வந்து அவரை எந்த காலத்துலையும் இனிமேல் மதிக்க போகிறதில்ல. அவரை வச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னா அப்போ அவர் மீது அவங்க கொடுக்குற மரியாதை என்னங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு. அதே மாதிரி வந்து அந்த பார்வதியை அவர் ரொம்ப ஏங்க என்ன இப்படி நடந்துக்கிறீங்க, ஒரு கொஞ்சமாவது நாகரிகமாக நடந்துக்க வேணாமான்லாம் கேட்குறாரு. அந்த அளவுக்கு அவரை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அட்டென்ஷன் கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தால் கூட இப்போ இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாளை நகர்த்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க இப்போ வெளியில் போன பிறகு பல போட்டியாளர்கள் உள்ளே வரத்தான் போகிறாங்க. அவங்களாவது கொஞ்சம் திறமைசாலிகளாக கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கிறவங்களா, அருவருப்பு இல்லாமல் அந்த நிகழ்வை கொண்டு போகிறவங்களா இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். வர்ற கூட்டம் இதை விட மோசமான கூட்டமாக உள்ளே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இது ballon akka மாதிரி ஏதோ ஒரு ராக்கெட் அக்கா அப்படின்னு ஏதாவது ஒன்று உள்ளே வந்துன்னு வைங்களேன், அது ரொம்ப சிக்கலாயிரும். இது எல்லாமே வந்து விஜய் சேதுபதியின் கண்ட்ரோலில் இல்லை. இதை இதை நடத்துவது வேறொரு குரூப்பு. அந்த தேர்வு செய்கிறது, இன்னார் தான் உள்ளே வரணும்னு இன்சிஸ்ட் பண்ணி கொண்டு வர்றது, ஸோ இதெல்லாம் வந்து வேறொரு குழு. அப்போ இந்த குழுவும் விஜய் சேதுபதி இணைந்து செயல்படுகிறார்களாங்கிற சந்தேகமே நமக்கு வருது. இந்த நிலைமை தொடர்ந்துச்சுன்னா கட்டாயமாக விஜய் சேதுபதி இதுலேருந்து வெளியேறுவார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல சித்தாந்தம் கொண்டவர் அவர். அவர் வந்து பல புத்தகங்களை படிக்கிறவர், பேசிக்கலாக அறிவாளி. எப்படி கமல் வந்து ஒரு மாபெரும் அறிவு கடலோ, நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கமல் போன்று வாசிப்பாளர் யாருமே கிடையாது. அவ்வளவு புத்தகங்களை வாசித்து அவ்வளவு அறிவை மண்டைக்குள்ளே தேக்கி வச்சிருக்கிறவர். அவருக்கே வந்து இது நடத்த முடியாதுங்கிற சூழ்நிலை வந்து வெளியேறும் பொழுது விஜய் சேதுபதி அவரளவுக்கு இல்லைன்னாலும் அது கடல்னா இது ஒரு குளம்னே வச்சுக்கிங்களேன். ஆனால் ஒரு அறிவு குளமாக தான் நானும் விஜய் சேதுபதியை பார்க்குறேன். அவரும் எதுக்குடா வம்பு அப்படின்னு விலகி போனாருன்னா இந்த பிக் பாஸ் போன்ற நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நீங்கள் ஒரு நல்ல ஹோஸ்ட்டை தேடி அலையணும். அப்படி ஒரு பக்கம் மரியாதையாகவும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் கண்டிப்பு திறனும், இன்னொரு பக்கம் ஒரு நல்ல ஒரு டாப்பில் இருக்கிற ஒரு நடிகராகவும் இருக்கிறவராக வேணும்னா விஜய் சேதுபதியை விட்டால் நீங்கள் அதுக்கப்புறம் யார்கிட்ட போவீங்கன்னு எனக்கு தெரியல. இல்லை பரவாயில்ல, நிகழ்ச்சி போகிற தரத்துக்கு நாங்கள் மன்சூர் அலிகானை வச்சே பண்ணிக்கிறோம்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா தாராளமாக இந்த நிகழ்ச்சி இன்னும் கொஞ்சம் வேகமாக நடத்துங்க. இன்னும் சூப்பரான ஆளுகள்லாம் கொண்டு வந்து உள்ளே இறக்குங்க. Bigg Boss ten with Mansoor Ali Khan.